என்ன பண்ணுற?
ஆமாம்மா, நான் சமையல் பண்ணுகிறேன். குழம்பு முதல்ல குழம்பு ஆரம்பிக்கிறேன்.
கறியோ?
கறி கறி வெங்காயம், இஞ்சி பூண்டு, கொஞ்சம் கருவேப்பிலை, இதே போட்டிருக்கேன்.
என்ன என்ன போட்டுக்கிற? வெங்காயம் வெங்காயம் இஞ்சி பூண்டு கருவேப்பிலை போட்டு வதக்கிட்டு.
சோம்பு எண்ணெயில் வதக்கிட்டு இப்போ கறி அதில் போடுறேன்.
ஆ ஆ
அதில் வெந்துச்சுன்னா தான் இதுக்கப்புறம் தக்காளி வெங்காயம் அரைச்சி ஊற்றி குழம்பு கூட்டுறதுக்கு.
ஆ
இப்போதைக்கு முதல்ல சூப்பு
இப்போ சூப் ரெடி பண்ணுறியா?
சூப்பு.
மார்க்கண்ட எலும்பா?
ஆமாம், எல்லாம் எலும்பு தான் இருக்கும்.
Okay okay.
இந்த ரொம்ப நாள் ஆயிடுச்சுல்ல செஞ்சு.
ம், ஆமாம், நல்ல மார்கண்டமாக போட்டு சூப்பா இன்னைக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சரி சரி.
மஞ்சள்
இப்போ அதில் மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுருவியா?
ஆமாம், உப்பு போடணும், மஞ்சத்தூள் போடணும்.
ஆ,
ம்,
போட்டு வெந்ததுக்கப்புறம் தான் மசாலா கூட்டணுமா?
ஆமாம், உப்பு
ம், தேவையான அளவு உப்பு சேர்க்கவும்.
தேவையான அளவு. ஏன்னா இப்போ சூப்புக்கு ரொம்ப வச்சுட்டா உப்பு கறிக்கும்ல.
சரி சரி.
அதுக்கப்புறம் இப்போ மசாலா கூட்டின பிறகு தண்ணி நமக்கு எவ்வளோ தேவையோ வச்சுக்கலாம்.
ஆ,
இப்போதைக்கு அது வேகட்டும். சூப்புக்காக தண்ணி கம்மி, உப்பு கம்மியாக போட்டிருக்கேன். அந்த கறிக்கு ஏற்ற உப்பு தான் போட்டிருக்கேன்.
ஓகே ஓகே.
வெங்காயம்லாம் போட்டு வதக்கிருக்கிறேன்ல.
ஆ,
இப்போலாம் சரியாக சமைக்கிறது கூட இல்லை. என்ன பண்ணுறது, பாப்பா அடிக்கடி உடம்பு சரியில்லாத ஆகிடுது. வீட்டு சமையல் பண்ணவே முடியல.
எல்லாம் நல்லாயிடும்.
இந்த குண்டா வைக்கிறது பத்தாது.
இதுதாம்மா அகலமாக இருக்கும்.
ஆ,
ஆமாம்.
வேகட்டும்.
ஓகே.
வெந்ததுக்கப்புறம் இது சூப்புக்காக சும்மா ஒரு
ஒரு தக்காளி, ஆ அரை தக்காளி
ஒரு ஒரு தக்காளி கிடையாது, அரை தக்காளி, கால் தக்காளி, அவ்வளோதான்.
அந்த டேஸ்ட்டுக்காகவா?
ம், கொத்தமல்லி.
ஓகே மக்களே, பீஃப் சூப் ரெடி ஆகிட்டு இருக்குது. நல்லா கொதிச்சிருச்சு சூப்பு. இன்னும் நல்லா கொதிக்கணும். கொதித்து கொஞ்சம் அப்படியே கொஞ்சம் லைட்டாக வந்து திக்கான பிறகு சூப் எடுத்து குடிக்கணும். அதுக்கப்புறம் அப்படியே குழம்பு தாளிச்சிருவாங்க. நல்லாயிருக்கு.
நல்லா இருந்துச்சுமா, சூப்பராக இருந்துச்சுமா.
சூப்பராக இருந்தா
சூப்பு எடுத்து குடிச்சிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ், செம்ம டேஸ்ட்டு. இப்போ அப்படியே மிளகாத்தூள் போடுறாங்க. எத்தனை ஸ்பூன்மா மிளகாத்தூள்?
நாலு நாலு ஸ்பூன் போட்டுக்கணும்.
நாலு ஸ்பூனு கலந்த வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள். கொஞ்சம் காரம் எக்ஸ்ட்ரா வேணும், கலர் வேணும் அப்படின்னா சக்தி மிளகாத்தூள் கொஞ்சம்.
காரமே வேணும், இது போட்டால் தான் காரம் வரும், இல்லைன்னா இருக்காது.
ஆமாம், ஸ்பைசி ஸ்பைசி சாப்பிட்றவங்களுக்கு இதுதான் செம்ம மிளகாத்தூள்.
காரம் வேணும். ம் தேங்காய் ஊற்றணும்.
மிளகாத்தூள் போட்டாச்சு.
தக்காளி தக்காளி அரைச்சி வச்ச தக்காளி மிளகாத்தூள்
இப்போது அரைச்சி வச்ச தக்காளி ஊற்றுறாங்க.
வதக்கி கூட போட்டுக்கலாம். சரி, நமக்கு டைம் இல்லை.
வதக்கி
அதே சமயம் கொஞ்சம் குழம்பு வந்து நமக்கு கிரேவி வேணும்னா கிரேவி வேணும்னா அரைச்சி கூட ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இது வந்து அம்மா ஸ்டைல் குழம்பு. ம் ம்
காய்கறி போடல, வெறும் கறி தான். கறி எலும்பு எலும்பு சூப்பு எடுத்துட்டு மார்க்கண்டை எலும்பு, அது கூட அரை கிலோ கறி,
ம் ம் ம்
நல்லா ஒரு கிலோ.
எலும்பு கறி எல்லாம் சேர்த்து ஒரு கிலோ இருக்கும்ல.
ம் அரை கிலோ மார்க்கண்டம்,
ம்
அரை கிலோ வந்து கறி. அது ஒரு சூப் எடுத்துகிட்டு நம்ம அப்படியே குழம்பு தாளிக்கிறோம்.
ஆனால் இது ஈஸியாக இருக்குமா, வதக்கி நின்று வேலை நிறைய ஆகிற மாதிரி இருக்கும்.
இன்னைக்கு பெரட்டில். ஆமாம்,
இது என்னமோ ஈஸியாக தான் இருக்குது இந்த ப்ராசஸ்.
அதனால் இப்படி அரைச்சி, அதனால தான் இப்படி தாளிப்பேன். தக்காளி வாங்க வெங்காயம் அரிஞ்சு இஞ்சி பூண்டு மிளகா இது கருவேப்பிலை கொத்தமல்லிலாம் போட்டு கறி வேக வச்சிருவேன்.
ம்
அதான் சோம்பு அதெல்லாம் போட்டு வேக வச்சுட்டு அப்படியே தக்காளி அரைச்சி ஊற்றிட்டு குழம்பு. தேங்காய் கூட ஊற்றலாம். இன்றைக்கி நமக்கு தேங்காய் கிடைக்கல.
ம் ஆமாம், எல்லாம் முழு தேங்காய் தான் இருக்கும், பத்தை இல்லையாம்.
ஆ
நானும் ரெண்டு மூணு கடை போயிட்டு சேர்த்து கேட்டு வந்துட்டோம்.
ம் பாருங்க மக்களே, குழம்பு உப்பு நான் போடணும், கம்மியாக இருக்குது கொஞ்சம்.
அவ்வளோதானா?
இதில் போட்டேன் அந்த சூப்பில் அதிகம் எல்லாம் வெந்துருச்சு, அவ்வளோதான்.
இது குறைஞ்சது எவ்வளோ நேரம்? கறியெல்லாம் வெந்துருச்சு ஆல்ரெடி.
ஒரு அஞ்சு நிமிஷம் குழம்பு கொதிச்சிச்சின்னா சரியாயிரும், அவ்வளோதான்.
அவ்வளோதாங்க.
ரொம்ப நேரம் இல்லை,
இதில் எதனா காய் வேணுன்னா கூட அரிஞ்சு போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு, சில பேர் பீட்ரூட்டு கூட போட்டுக்கலாம்.
போட்டுக்கலாம். ஆமாம், எது வேணாலும் இப்போதைக்கு நாங்கள் எதுவுமே போடலை.
பீட்ரூட்டுமே நம்ம செஞ்சுருப்போம். பீஃப் பீட்ரூட் குழம்பும் செஞ்சு வீடியோ இருக்கும், பாருங்கள்.
நாங்கள் உருளைக்கிழங்கு போடலான்னு இருந்தோம், ஆனால் அதையும் போடலை.
அவ்வளோதான். இது நல்லா கொதிச்சு வரணுமாம்மா? கொத்தமல்லிலாம் போட்டுல பார்த்து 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 பார்த்து.
இன்னைக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்தோம். சண்டே ஆனால் எங்கள் வீட்டில் சமையல் வந்து கொஞ்சம் லேட்டு தான் ஆகும். சண்டே மட்டும் இல்லை, எல்லா டைமும் தான்.
ரொம்ப முக்கியம்.
இது வந்து டின்னர் தான் சமைச்சிட்ருக்கோம். லஞ்செல்லாம் வந்து சர்ச்சிலே நாங்கள் அங்கே கேன்டீன் இருக்கோம், அங்கே சாப்பிட்டுட்டோம். அங்கே வந்து வெஜ்ஜு தான் கிடைக்கும்.
இவ்வளோ நாளாக எப்படி இருந்துச்சு குண்டா? இனிமேல் இந்த ரோகம்லாம் அந்த முடியாது. இது ரோகத்தை வர வச்சுங்க. இனிமேல் இது சரியில்லை, அது சரி.
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கொதி வந்துருச்சு. இப்போ தான் வந்து மசாலாலாம் போட்டாங்க, உடனே கொதி வந்துருச்சு. இது ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த மாதிரி கொதிச்சிச்சுன்னா அவ்வளோதானா, முடிஞ்சிடும். குழம்பு வாசனை இப்போவே நல்லா வருது. ஈஸியான கறி குழம்பு, ஈஸி முறையில் செய்கிற கறி குழம்பு பார்த்தீங்கல்ல, பார்த்து நான் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் எங்கள் அம்மா சமையலை. இன்னும் அடுத்தது வந்து சிக்கன் வெயிட்டிங், சிக்கன் அப்புறம் வந்து ஈரல், அந்த கல்லீரல். இது வந்து சும்மா கிரேவி மாதிரி தொக்கு மாதிரி பண்ணிக்கலான்ட்டு வச்சுருக்கோம். சிரிச்சு குழம்பு அம்மா, குழம்பு கொதிச்சிச்சுமா.
ஆ ஆயிடுச்சு.
இது சிக்கன் எப்போ?
இப்போ செஞ்சிருவேன் என் பேரனுக்காக அந்த சிக்கனு.
ம்
ஏன்னா அவருக்கு வந்து பீஃப் பிடிக்காது. அதனால் இதை தனியாக எப்போவுமே நாங்கள் பா போட்டிருக்கோம் பாருங்க மீடியாவில். எப்போவுமே அவருக்கு வந்து நாங்கள் அந்த கறி செய்யும் போது அவருக்கு சிக்கன் தனியாக செய்யணும்.
தனியாக சிக்கன்.
அவருக்கு பிடிக்காது அந்த கறி. பிடிக்காதுன்னா அவருக்கு சாப்பிட அந்த டேஸ்ட் அவருக்கு வேறு மாதிரி இருக்கும்.
அதனால் இப்போ அவருக்கு இன்னொன்று எனக்குமே இதில் பங்கு இருக்குது.
அதனால் அப்பா அவருக்கு சிக்கனு. இவங்களும் சாப்பிடுவாங்க. அவங்க அதை எடுத்துக்க மாட்டாங்க அதிகமாக.
ம்
அதனால் அம்மாவும் பிள்ளையும் சிக்கன் வந்து கொஞ்சம் அதிகமாக எடுத்துப்பாங்க. அந்த குழம்பு செய்கிறது வந்து எங்கள் பெரிய பொண்ணு வீட்டுக்கு, என் பேத்திக்கு அவங்களுக்கு எடுத்துன்னு போவேன்.
ம்
மக்களே பாருங்கள், அம்மா சமையலை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது வரைக்கும் பண்ணாதவங்க
ம் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
பண்ணாமல் பாருங்கள்.
அப்போ தான் வந்து மசாலாலாம் என்னென்ன போடுறோம், எ எவ்வளோ நேரம் கொதிக்கணும், எவ்வளோ நேரம் வேகணும், இந்த விஷயெல்லாம் தெரியும்.
பாருங்கள், குழம்பு அழகாக இருக்கா? உங்களுக்கு தாளிக்கும் போது எப்படி இருந்துச்சு? கறி வேகும் போது மசாலாலாம் போட்டோடனே குழம்பு
ரெடி.
ரெடி ஆகிடுச்சுங்களா? இப்போ நைட்டுக்கு எங்கள் வீட்டில் இட்லி
இட்லி சுட்டுட்டு கறி குழம்பு,
கறி குழம்பு ஊற்றி சாப்பிட வேண்டியது தான். நைட்டில் வந்து சாப்பாடு கிடையாது.
அவ்வளோதானாம்மா?
ஆமாம், அவ்வளோதான்.
ம் தலை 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 கறி குழம்பு. சரி, எல்லாருக்கும் ஒரு பாய் சொல்லிவிடு.
பாய் மக்களே, பாய்.
Bye friends.
பாருங்கள், இதே போல் நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இந்த குழம்ப சாப்பிட்டு பாருங்கள். அம்மாக்கிட்ட எதனா டவுட்டுன்னா கேளுங்க. கேட்டு நீங்கள் வந்து அதில் நீங்கள் இது பண்ணி விடுங்க. என்னப்பா கமெண்ட் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணு.
அம்மா என்ன வேணும், எப்படிம்மா செய்கிற, இதுக்கு என்ன போடலாம், அப்படி ஏதாவது கேட்கணும். உங்களுக்கு டவுட் இருந்தால் நீங்கள் கேளுங்க. அதுக்கு நான் பதில் சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இத்துடன் முடிவடைகிறது கறி குழம்பு ஃபினிஷ். இப்போ ஆஃப் பண்ணிவிடுவாங்க, இட்லி ஊற்ற போகிறாங்க. பாய். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய் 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 பாய்.